அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேச இருக்கிற தலைப்பு, ஒரு அரசினுடைய நிர்வாகத்தின் கீழ் இயங்குகின்ற இரண்டு துறைகள் தங்களுக்குள் இருக்கின்ற ஈகோ பிரச்சனையால் அல்லது தங்களுக்குள் இருக்கின்ற அந்த குற்ற சிந்தனையை ஒருவருக்கு ஒருவர் மறைக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஈகோ பிரச்சனையில் ஈடுபட்டு இன்றைக்கி வந்து அரசினுடைய இரண்டு துறைகள், இணைந்து செயல்பட வேண்டிய இரண்டு துறைகள் ரோட்டு ஓரமாக தெரு ஓரமாக சண்டையில் ஈடுபட்டிருக்கு. அதில் என்னென்ன துறை என்று உங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்று வந்து காவல்துறை, இன்னொன்று வந்து நம்ம போக்குவரத்து துறை. இது எங்கே தொடங்குனுச்சு, என்ன மாதிரியெல்லாம் இது பரிணாம வளர்ச்சி பெற்றது என்றெல்லாம் உங்களுக்கு இணையதளத்தில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக இன்று இரண்டு துறைகளினுடைய சிறப்பு ஆணையர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசி ஒரு சுமூகமான உடன்படிக்கையை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போனதோடு மட்டும் இல்லாமல், தமிழக முதல்வர் அவர்களுக்கு அந்தந்த துறை சார்ந்த சங்கங்கள், இப்போ வந்து போக்குவரத்து தொழிலாளர் துறை சங்கங்கள் வந்து கடிதம் எழுதிருச்சு, இது மாதிரி எங்களை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல் வந்து இந்த துறை அதாவது முதல்வரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற காவல்துறையில் ஒரு பிரிவு தான் போக்குவரத்து ஒழுங்கு செய்கின்ற காவல், டிராஃபிக் போலீஸ் என்கின்ற அந்த பிரிவு. அந்த பிரிவு வந்து இன்றைக்கி மூர்க்கமாக, எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு அரசு பேருந்தை நிறுத்தி அவர் வந்து விதிமுறையை மீறிட்டாங்க, அவங்க வந்து சட்டத்திற்கு புறமாக நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதாவது அபராதம் விதிப்பதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம தொடர்ந்து பேருந்து பயணங்கள்லாம் ஈடுபட்ட காலங்கள் உண்டு. இப்பயும் வந்து மிக குறைவாகனாலும் பேருந்து பயணங்களில் ஈடுபடுற காலங்கள் உண்டு. தனியார் பேருந்து, அந்த இரு சக்கர வாகனங்கள் இவற்றையெல்லாம் நிறுத்தி பரிசோதிப்பாங்களே ஒழிஞ்சு அரசு பேருந்தை நிறுத்தி பரிசோதித்து நான் அறியேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் மட்டும் வந்து மொத்தம் 19 அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஜீப்ரா கிராசிங்கை தாண்டி ஒரு இன்ச்சு கூட வந்துருச்சுன்னு சென்னையில் ஒரு பேருந்திற்கு டிராஃபிக் போலீஸார் வந்து ஃபைன் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கூத்து. இதெல்லாம் விட ஒரு பெரிய கூத்து என்னென்னா, நீங்கள் சீட்டு பெல்ட்டு அணியாமல் வந்துட்டீங்க, நீங்கள் ஓட்டுகின்ற பேருந்தில் சீட்டு பெல்ட் அணியாமல் வந்துட்டீங்கன்னு. நீங்கள் பார்வையாளர்களாக, தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையாளர்களாக சொல்லுங்கள், ஏதாவது ஒரு பேருந்தில், ஏதாவது அரசு பேருந்தில் சீட்டு பெல்ட்டு அணியிற நடைமுறை இதுவரையிலையும் இருந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை விட மிக முக்கியமான ஒரு புள்ளி விவரம் என்னென்னா, இப்போது சென்னையில் பொறுத்தவரையிலையும் 3600 போக்குவரத்து, அதாவது பேருந்துகள் போக்குவரத்து பணியில் ஈடுபடுது.
700க்கும் மேற்பட்ட வழித்தடங்கள் அவங்க சொல்கிறாங்க. 700க்கும் மேற்பட்ட வழித்தடங்கள், 3500க்கும் மேற்பட்ட போக்குவரத்து சாதனங்கள், அதாவது பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்கு. 80% பேருந்துகளுக்கு, 80% பஸ்ஸுகளுக்கு, 80%க்கும் மேற்பட்ட அந்த வாகனங்களுக்கு சீட்டு பெல்ட்டு கிடையாது. சீட்டு பெல்ட்டுங்கிற ஆப்ஷனே கிடையாது. சில பஸ்ஸுகளுக்கு, சில பேருந்துகளுக்கு, சில அதாவது உள்ளுக்கு ஓடும் இல்லையா, டவுன் பஸ்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பஸ்ஸுகளுக்கு, அந்த பேருந்துகளுக்கு சீட்டே வந்து நவீனமயப்படுத்தப்பட்டோ அல்லது ஒரு சீட்டே உட்கார்ந்து ஒரு சௌகரியமாக போகிற மாதிரி இல்லை. சீட்டுங்கிற பாட்டை மட்டும்தான் வச்சுருக்குறாங்க. அதில் இவங்க ஒரு கட்டையோ அல்லது ஒரு துணி மூட்டையோ அல்லது ஒரு பஞ்சு மூட்டையோ எடுத்து போட்டு உட்கார வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழலில் நீங்கள் சீட்டு பெல்ட் அடியாட்டினா உங்களுக்கு அபராதம் என்றால், இப்போ இந்த காவல்துறை, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகிற காவல்துறை வந்து அதே முதலமைச்சரின் கீழே இயங்குகிற இன்னொரு துறையாகிய போக்குவரத்து துறையை கேலியும் கிண்டலும் செய்யுது அப்படின்னு தானே நம்ம அர்த்தம். அப்படித்தானே அர்த்தம். ஏய், சீட்டு பெல்ட் எங்கடானா சீட்டே இல்லையா, சீட்டு பெல்ட் எங்கடன்னு நீ கேட்குற அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் பக்கத்திலிருந்து வருமா வராதா? இப்போ இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு காவலர் வந்து தன்னுடைய பணிக்காக போகும் பொழுது ஒரு பேருந்தில் ஏறி அவர் வந்து ஒரு 30,000 40,000 வகையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவரால் அந்த பேருந்து கட்டணத்தை எடுக்க முடியல. நான் வந்து ஸ்டாஃபுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வந்து பேருந்து நடத்துனர் வந்து ஸ்டாஃபுங்கிறது வந்து போக்குவரத்து துறையில் வேலை செய்கிறவங்க பணி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகும்பொழுது மட்டும்தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்க சொல்லி எங்களுக்கு ஆர்டர் இருக்குது. காவல்துறையில் சாதாரண பயணத்தின் போது வந்து ஃப்ரீயாக கொடுக்கணுன்னு ஆர்டர் இல்லை. ஆனாலும் எப்போ ஃப்ரீயாக கொடுக்குவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கைதியை, ஒரு பிணை கைதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் பொழுதோ அல்லது நீதிமன்றத்திலிருந்து மறுபடியும் சிறைக்கு கூட்டிகிட்டு வரும் பொழுதோ அந்த சிறைத்துறை அலுவலரின் மூலமாக ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இன்னார் வந்து கைதி, இன்னார் இவரோட உடன் வர்ற போலீஸ்காரவங்க, இவங்க 3 பேருக்கும் டிக்கெட்டை நீங்கள் கொடுங்க, ஒரு வாரம் கழித்து நீங்கள் உங்கள் அலுவலகத்தின் மூலமாக தொடர்பு கொண்டு இதை கிளைம் பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுக்கறது தான் வழக்கம். ஏன்னா இது வரலையும் அதுதான் வழக்கமாக இருந்தது. எனக்கே நம்மெல்லாம் பேருந்து பயணத்தில் போகும் பொழுது இவங்க ஏறும் பொழுது நடத்துனர் வந்து வேகமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் ஒரு நிமிஷம் உட்காந்து அந்த ஃபார்மை வாங்கி எழுதி எல்லாத்தையும் இதுன்னு அதெல்லாம் இவரு வேறு ஃபில் பண்ணி அந்த சீட்டை கிழித்து அதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இவர் வந்து ஏறின அந்த போலீஸ்கார் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை எங்களுக்கு ஃப்ரீ தான், நாங்களும் ஸ்டாஃப் தான், நாங்களும் டியூட்டிக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வீடியோவாக எடுக்கப்பட்டு வீடியோவெல்லாம் பரப்பப்பட்டு அது ஒரு பெரிய வைரல் கண்டென்ட்டாக போயிருச்சு. இப்போ இதில் என்னென்னா, ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டதா தன்னை நினைத்து கொள்கின்ற காவல்துறை தன்னுடைய ஈகோத்தனத்தை இந்த போக்குவரத்து துறையின் மூலம் மேலே காமிக்குது. ஏன் அப்படின்னா, இவங்க எது லஞ்சம் லாவண்யமே வாங்காதவங்க, இவங்க எதுக்குமே ஆசைப்படாதவங்க, இவங்க ஒரு துறவி போல வாழ்கிற காவல்துறை வந்து ஒரே ஒரு பேருந்து பயணத்தை இலவசமாக கொடுத்துட்டா இது கூடாதுன்னு சொல்லி வாதிடுகிறாரே, அப்போ இவர் மட்டும் என்ன சட்டத்திட்டம் படி நீங்கள் நடக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்போது இந்த துறை போக்குவரத்து துறை சட்டத்திட்டத்தின்படி நடக்க முடியல, சீட்டே இல்லாத இடத்துல வந்து சீட்டு பெல்ட்டு கேட்குறீங்க, இன்னும் சொல்லப்போனால் லைட்டு ஹார்னு இது எல்லாத்தையும் செக் பண்ணுறீங்க, இன்னும் சொல்லப்போனால் வந்து அளவுக்கு அதிகமான இது சுமைகளை ஏற்றிட்டாங்க, அதாவது பயணிகளை ஏற்றிட்டாங்க. இப்போது போக்குவரத்து துறையை பொறுத்தவரையில் இந்த ஃபைன், இது மாதிரி ஃபைன் போடுறதெல்லாம் இதுதான் முதல் டைமு, இதுதான் முதல் நேரம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ பேருந்துகள் திருவிழா காலகட்டங்களில், முக்கியமான காலகட்டங்களில் சென்னையிலிருந்து திருநெல்வேலியல் வரலையுமே நின்றுக்கிட்டு போனவங்க, உட்காந்து, அதாவது இருக்கை கிடைக்காம படிக்கட்டில் உட்காந்துட்டு போனவங்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ எதை வச்சுட்டு இந்த வழக்கு தொடுக்கிறாங்க? 19 நடத்துனர்கள் மேலே, ஓட்டுநர்கள் மேலே வழக்கு தொடுத்துருக்குறாங்க. இப்போ இது ஒரு பெரிய ஈகோவாக போயிடுச்சு. இப்போ இந்த சிக்கல் எதை காமிக்குது? இந்த நிர்வாக சிக்கல் எதை காமிக்குது அப்படின்னு சொன்னால், ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த அரசினுடைய நிர்வாக சீர்திருத்தத்தை தேவைப்படுது. இந்த நிர்வாகத்தில் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. அதாவது போலீஸ் துறை ஒரு பக்கத்து, காவல்துறை அவங்களுடைய சட்டம், அதாவது போலீஸ் ஸ்டேட் என்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு நீதிபதியே எடுத்து ஒரு வழக்கை அவரே பிடுங்கி அவரே வாலண்டரியாக ஒரு தீர்ப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த காவல்துறையினுடைய அராஜகம் போக்கு போயிட்டுருக்கு. சரி, நீங்கள் வெளியில் இருக்கிற பப்ளிக் கிட்ட தான் அப்படி உங்களோட ஈகோவை காமிக்கிறீங்க, வெளியில் இருக்கிறவங்கள்ட்ட தான், வெளியில் இருக்கிற சோசியல் ஆக்டிவிஸ்ட்டுக்கிட்ட தான் உங்களோட ஈகோவை காமிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரே அரசின் கீழே இயங்குகிற இன்னொரு துறையிட்டையும் நீங்கள் வந்து ஈகோவை காமிச்சதுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து இரண்டு துறைகளினுடைய, அதாவது போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறையினுடைய ஆணையர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்து சுமூகமாக பேசிக்கிட்டு போகிற அந்த போக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த இப்போ ஓட்டுநர் இருக்கிறாங்க இல்லையா, ஓட்டுநர் அவர்களுடைய சங்கத்துக்காவது ஒரு சங்கம்னு ஒன்று இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு குறையை எழுதி முதல்வருக்கு அனுப்பிச்சா சங்கத்தின் அடிப்படையில் நாளைக்கு ஸ்ட்ரைக்கு கூட பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவல்துறைக்கு சங்கங்க எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ முதல்வர்கிட்ட நீங்கள் வந்து போய் முறையிடக்கூட ஒரு சங்கமாக முறையிட முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இன்னொன்று, நடைமுறை உள்ள பழக்கத்தை எதற்காக நீங்கள் மாற்றணும்? உங்கள் ஈகோ வந்து நடைமுறை பழக்கத்தை மாற்றி போட வேண்டும் என்று எதுவும் சொல்லியிருக்குதா? உண்மையிலேயே இவர்களுடைய ஈகோ தான். எனக்கு தெரிஞ்சு எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் பயணத்தின் போது இலவசமான பயண பேருந்து இது இல்லை. அவங்க வந்து ஒரு கைதியை உடன் அழைத்துட்டு போகும்போதோ அல்லது ஆஜர்படுத்திவிட்டு மறுபடியும் சிறைக்கு கூட்டிகிட்டு வரும்பொழுதோ அப்பொழுது தான் அப்பையும் அவங்க வந்து சிறைத்துறை அதிகாரிகளால் கொடுக்கப்பட்ட ஒரு விண்ணப்ப படிவத்தை வச்சிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு இலவசம். இப்போ இது எனக்கு என்ன இப்போ பெரிய குழப்பம், அதாவது இந்த ஸ்டாலின் அரசு என்ன எடுக்க போகுது? ஒருவேளை இப்போ சென்னை நகரத்தை மட்டும் நான் புள்ளி விவரத்தை சொல்கிறேன். சென்னை நகரில் உள்ள புள்ளி விவரத்தில் மட்டும் 3500 பேருந்துகள், அதில் வந்து 2500 பேருந்துகளுக்கு மேலே சீட்டோ சீட்டு பெல்ட்டோ, அதை சீட்டு இருக்கும், சீட்டு பெல்ட்டு போட்டு ஓட்டுகிற ஆப்ஷன் அளவுக்கு வந்து அந்த சீட்டு வடிவமைக்கப்படலை. அதை நவீனமயப்படுத்தப்பட்ட இருக்கைகள் இல்லை. இருக்கையே இல்லாத பொழுது இருக்கைக்கான இடைவாரை எப்படி அவன் போடுவான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ என்ன சொல்ல போகுது இந்த ஸ்டாலின் அரசு? இல்லைங்க, இருக்கை எல்லாத்தையும் நாம் போட்டுடுறோம், இடைவாருடன் கூடிய இருக்கையை போட்டுறோம்னு சொல்லி காவல்துறைக்கு சொல்ல போகுதா? இல்லை காவல்துறை யார் யாருனாலும் நீங்கள் இலவசமாக கொடுத்து தொலைங்கன்னு சொல்லி போக்குவரத்து துறைக்கு சொல்ல போதா துறைக்கு? அப்புறம் இது ரெண்டுமே சரிப்படுத்த வேண்டும் என்று முனைப்பு காட்டி இந்த பக்கத்து நீ வந்து சட்டத்திட்ட விதிகளோடு நடந்து கொள் அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்து வந்து இருக்கைகள், இருக்கைக்கான இடைவாறு, அதுக்கு இல்லாமல் வெளிச்சம் போதிய அளவிலான பேருந்துகளினுடைய எண்ணிக்கையினுடைய அதிகப்படுத்தல். இப்போ பேருந்தினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தினா நடத்துனர் ஓட்டுநரினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். அப்போ புதிய ஆட்களை வேலைக்கு எடுக்கணும். இவ்வளோ சிக்கல் இருக்குது. இப்போ இவ்வளோ சிக்கலும் வெளியில் இருக்கிற மக்களினுடைய பார்வைக்கு வந்தது எதனால்னா இந்த ஸ்டாலின் அரசினுடைய நிர்வாக சிக்கல். ஒரு துறையும் இன்னொரு துறையும் தங்களுக்குள் இருக்கின்ற ஈகோ பிரச்சனையில் தெருச்சண்டை அளவுக்கு கொண்டுட்டு வந்து இதை விட்டுட்டாங்க. இப்போ இதனுடைய முடிவு எதை நோக்கி நகரப்போகிறது என்பதை மட்டும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த முடிவில் தான் ஸ்டாலின் அரசினுடைய நிர்வாக திறமையை நம்மளால் தெரிந்து கொள்ள நேரிடும் என்பதையும் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.